இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நேற்று தவெக தலைவர் விஜய் வந்து ம், ஒரு தனியார் ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுத்ததா சொல்லப்படுது. அதுல அவருடைய ரோல் மாடல் யாரு அப்படின்னு கேட்கும்போது முதல்ல அவர் MGR, ஜெயலலிதா, இப்ப கல கலைஞர் கருணாநிதி அவர்களையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். ஃபர்ஸ்ட் MGR அவர்களை தான் அதிகமாக பேசிட்டு இருந்தார். இப்ப ஜெயலலிதாவை பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப கலைஞர் கருணாநிதினும் சொல்லியிருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
அது தம்பியோட தனிப்பட்ட விருப்பம். கொள்கை தலைவர்கள்னு அஞ்சு பேர் பின்னாடி வச்சிருக்காரு, அப்போ அவங்க யாரும் இல்லை. எனக்கு அதெல்லாம் இல்லை. எனக்கு நிறைய முன்மாதிரிகள் இருக்கிறாங்க. நான் நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன். என் இனத்தின் எல்லா எல்லாமுமாக என் தலைவன் இருந்தார். எங்களுக்கு வரலாறு, அறிவியல் எல்லாமாவே இருந்தாப்புல. எங்களுக்கு எல்லாமே அவர் ஒரு வழித்த சரியான வழித்தடமாக எங்களுக்கு இருந்தார். எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் நிறைய இருக்கிறாங்க. நேர்மையும் உண்மையும் நேர்மையுமான எளிய அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர். தன்னலமற்ற ஒரு தொண்டு அப்படின்னா எங்கள் பாட்டனார் வ உ சியை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை. எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர், கக்கன் இவங்களெல்லாம் தாண்டி இங்கே எங்களுக்கு ஒன்றும் இல்லை. வாழுகிற ஒரு மனித புனிதனா எங்கள் அப்பா இன்னைக்கு நல்ல கண்ணு இருக்கார், அவரை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை. எங்களுக்கு இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அது தம்பியுடைய விருப்பம், தம்பி அதை ஏற்றுக்கிறாரு. ஆனால் எந்த இடத்துல இப்போ ஐயா MGR ஐ எதில் எடுத்துக்கிட்டேன், அம்மா ஜெயலலிதாவை எதில் எடுத்துக்கிட்டேன், இப்போ ஊழல் வழக்கில் குற்றஞ்சாட்டுப்பட்டு உள்ளே போனதை எடுத்துக்கிட்டேன், அப்படி இருக்குல்ல. ஐயா MGR வந்து முத முதலா எல்லாமே பயிற்று மொழி தமிழாக இருந்ததா பயிற்று மொழி ஆங்கிலமாக மாற்றினாரு, அதை நான் வரவேற்று எடுத்துக்கிட்டேன். புரியுதா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படி முல்லை பெரியாற்று அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது, அதை அவர் கேரளாவுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தார், அது எனக்கு பிடிச்சிருந்தது எடுத்துக்கிட்டேன். அப்படி இருக்கணும். இப்போ நாங்கள் இதையெல்லாம் எடுக்கலை. எதை எடுத்துக்கிட்டோம்? எங்களுக்கு தேச விடுதலைக்கு எங்கள் தலைவன் போராடும் போது தான் பெற்ற மகனைப் போல எங்கள் தலைவனை நேசித்து நின்று இருகரமும் கொடுத்த உதவி அந்த அந்த பேரன்புக்கும் அந்த பற்றுக்கும் நாங்கள் வந்து அவரை போற்றோம். இப்போ நான் ஒரு காரணம் சொல்றேன்ல, அப்படி சொல்லணும், ஏதாவது சொல்லணும். அம்மையார் ஜெயலலிதாட்ட இந்தந்த முடிவுகள் எனக்கு சரியா இருந்தது, அதனால எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அது இல்லாம மொட்டையா சொல்லக்கூடாதுல்ல.
அண்ணா, தமிழகத்துல இருக்கிற எல்லா தலைவர்களும் செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாங்க. இன்க்ளூடிங் நீங்க எங்க போனாலுமே செய்தியாளர் சந்திக்கிறீங்க. இந்த சந்திப்பை விஜய் அவர்கள் மறுக்கிறாங்க. அதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? எல்லாரும் அவரை தேடி தான் போய் பாக்குற மாதிரி நிலைமை இருக்கிற மாதிரி உணர்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதெல்லாம் எனக்கு கருத்து இல்லை, அது அவரவர் விருப்பம். இது வந்து இப்போ உங்ககிட்ட என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எல்லா நேரமும் நீங்கள் கேட்கும் போதெல்லாம் நாங்கள் வந்து சந்தித்து நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லா நேரமும் நீங்கள் விண்ணூர்தி நிலை ஏறும்போது ஒரு தடவை எடுக்கிறீங்க, அப்புறம் இறங்கும்போது எடுக்கிறீங்க, அப்புறம் அங்கே கூட்டம் நடக்கும்போது எடுக்கிறீங்க, நான் சந்திக்கிறேன். ஆனால் என்னை பற்றி நீங்கள் பேசுறதில்ல எதையுமே. என் தம்பி உங்களை சந்தித்து பேச மாட்டாப்புல, உங்களை சந்திக்க மாட்டாப்புல, நீங்கள் அவரை பற்றியே பேசிட்டு இருப்பீங்க. இது ஒரு கொடுமை தானே. நீங்கள் செய்கிறது மட்டும் பெரிய அறமா சார்ந்த செயலா? இன்னைக்கு இவ்வளோ நேரம் உட்கார வச்சு என்னை கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அன்னைக்கு வந்து மொழி போர் இருக்கு, நான் வணக்கம் செலுத்த போறேன்னு, அதை விட உங்களுக்கு வேற ஏதோ முக்கியம், என் தம்பி உதயநிதி பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னு எல்லாரும் அங்கே போயிட்டீங்க. அப்போ நான் கூட நினச்சேன் இனிமேல் உங்களை சந்திக்கவே கூடாதுடான்ட்டு. சரி இந்த இந்த வருங்க அது சிரிக்கிறாங்க, அவன் தம்பி வந்து நின்னோடனே சரி போ சந்திப்போம் அப்படின்னு அந்த கோபம் அப்படியே குறைஞ்சிருது. அது என்ன பண்ணுது, இது ஒளி வாங்கி தான், இது துப்பாக்கி இல்லை, இதுக்கு பயந்துக்கிட்டு சந்திக்காமல் இருக்க வேண்டிய தேவையில்லை.